மதிப்பிற்குரிய முக்காலம் அறிவோம் காணொளி நண்பர்களுக்கு வணக்கம். முதலில் பார்க்க வந்த நீங்கள் நண்பர்களாகுங்கள், நீங்கள் விரும்புங்கள், விமர்சனம் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களை எல்லாம் எங்கள் நண்பர்களாக்குங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருட சித்திரை மாதம் 18ஆம் தேதி தொழிலாளர் தினமான மே மாதம் முதல் தேதியில் மேஷராசியில் இருந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிவிட்டார். ரிஷபத்தில் அமர்ந்த குரு விருச்சகராசியாளர்களுக்கு செய்ய போகும் நன்மை தீமைகள் பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். எல்லா ராசியாளர்களிடமும் குரு பெயர்ச்சி பலன்களை கூறிக்கொண்டு வரும் நான் எந்தவித உதாரணங்களையும் உபகதைகளையும் கூறி உங்களுக்கு வெறுப்பு ஏற்படா வண்ணம் நேரடி பலன்களை மட்டும்தான் உறுதியிட்டு கூறி வருகிறேன். பல காணொளி அன்பர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு பேசி திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, உங்களது குரலில் உள்ள கம்பீரம் புது உற்சாகம் தருகிறது என்று பாராட்டியிருக்கிறீர்கள். மகிழ்ச்சி. அப்படி பாராட்டு தெரிவித்த அனைத்து காணொளி முக்காலம் அறிவோம் அன்பர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லிய பலன்கள் துல்லிதமாக உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல குரு பகவானை பிரார்த்திக்கிறேன். விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட விருச்சக ராசியாளர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து வந்த குரு சப்தமம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்திற்கு மாறியிருக்கிறார். அப்படி அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியையும் தைரிய குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடமான மகரத்தை தனது 9வது பார்வையாலும், லாப பாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடமான கன்னிராசியை தனது 5ஆம் பார்வையாலும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஸ்தான பலமும் பார்வை பலமும் பெறும் ராசியாக மாறுகிறது விருச்சகம். சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் உங்களுக்கு கூட போகிறது. மிகுந்த தன்னடக்கத்துடன் எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கக்கூடியவராக இருக்கும் விருச்சக ராசியாளர்கள் இந்த சமுதாயத்தில் தனக்கென்று ஒரு நன்மதிப்பை உருவாக்கி கொள்வதற்கு சரியான நேரம் இதுதான். அதற்கு தகுந்தாற்போல் பல பொது காரியங்கள், ஆலய விசேஷங்கள், விளையாட்டு மற்றும் பல போட்டி பந்தயங்களில் பரிசளிப்பது, முக்கியமான பேச்சுவார்த்தைகளுக்கு, குடும்பம் மற்றும் ஊர் பொது விஷயங்களுக்கு முன்னிற்பது போன்ற அந்தஸ்து விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் வாய்ப்பும் வருகிறது. அப்போது அந்த முக்கியத்துவத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி பெருமையடைவீர்கள். உங்கள் நிர்வாகத்திறன் வெளிப்படும் நேரமும் இதுவே. இதுவரை சொல்லுக்கடங்காத பணியாளர்களின் தொல்லையில் இருந்து விலகி தாங்கள் சொல்லுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு நடப்பதும் உங்கள் மேலதிகாரிகள் உங்களின் திறமைகளுக்கு பாராட்டுதல்களும் பரிசுகளும் தரப்போவதும் உறுதி. உயர் பதவி, தொழில் முறையில் போட்டிகள் விலகி நல்ல லாபம், ஊதிய உயர்வு கிடைக்கும். நிர்வாக திறனோ மேம்படும். புது புது யுக்திகளை கையாண்டு நல்ல பெயரும் லாபமும் சம்பாதிக்க ரிஷபகுரு உதவி செய்வார்.
வாகனங்கள் புதிதாக வாங்கவும் பழுதுகள் நீக்கி வாகன ஓட்டிக்கு நல்ல முறையில் வருமானத்தையும் ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். இல்லத்தில் புதிய அழகு சாதன பொருட்கள், நவீன வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகியவற்றை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் கண்டு பொறாமை கொண்டவரும் முறைப்பாக இருந்தவர்களும் கூட உங்களோடு நட்பு வைத்துக் கொள்ளவும் உதவி செய்வதற்கும் முன்வருவார்கள். அதனால் மனம் மகிழ்வீர்கள். கடந்த கால கசப்பான அனுபவங்கள், அவஸ்தைகள், மனப்போராட்டங்கள் போன்றவைகள் மாறி சகஜ நிலைக்கு திரும்ப வைப்பார் இந்த ரிஷபகுரு. இல்லத்தில் தடைப்பட்டிருந்த திருமண காரியங்கள், நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்தும் கிடைக்காத மணமகன் மணமகள் இந்த நேரத்தில் உங்கள் இல்லம் தேடி சம்பந்தம் பேச வருவார்கள். வயது கடந்தும் திருமணம் நடக்கவில்லையே என்ற ஆதங்கத்தை ஒழித்து கட்டி கெட்டி மேள சத்தத்தை கேட்க வைப்பார் இந்த ரிஷபகுரு. வீட்டில் உறவினர்கள் நண்பர்கள் வருகையினால் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதற்கான செலவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். அதே நேரம் சகோதர சகோதரி வழிகளில் மனக்கசப்பு ஏற்படலாம். கவனமுடன் பேசி மனக்கசப்பை அதிகரித்து கொள்ளாது விட்டு கொடுத்து போனால் உறவுகளில் விரிசல் ஏற்படாது. அனாவசிய வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு பெயருக்கு களங்கம் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் தொழில் படிப்பு சார்ந்த துறையில் உள்ளவர்கள் தாமாகவே வந்து நட்பு கொள்வர். அதிலும் யாருக்காகவும் பரிந்துரை கடிதம், சாட்சி கையெழுத்து, முன்ஜாமீன் போன்றவற்றில் கையொப்பம் இட வேண்டாம். அனாவசியமாக தாங்கள் எதற்காகவாவது கையொப்பமிட்டு மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படுத்துவார். புதிய சொத்துக்கள் விற்பது வாங்குவதில் கூட வில்லங்கம் ஏதும் இல்லாமல் இருக்கிறதா என்று கவனித்து செயல்பட வேண்டிய நேரம் இது. சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். தாயார் உடல்நலம், மனைவி உடல்நலம் குறைவு ஏற்பட்டால் உடனடியாக கவனிக்க வேண்டும். பெரிய மருத்துவ செலவுகளை தவிர்த்து கொள்ளலாம். வங்கிக் கடன்கள் தீரும். புதிய சொத்துக்கள் வாங்கவும் பழைய சொத்துக்களை விற்கவும் ஏற்ற நேரம். இதன் மூலம் ஆதாயமும் உங்களுக்கு கிட்டும். அவருக்கு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணம், அதன் மூலம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொலைதூரத்தில் இருந்து வரும் மகிழ்வான செய்திகள் என்று உங்களை திக்குமுக்காட வைக்கப் போகிறார் ரிஷபகுரு. இதுவரை கருத்து வேறுபாடுகளால் சண்டை சச்சரவு வழக்கு என்று போய்க்கொண்டிருந்த கணவன் மனைவி உறவுக்குள் கனிவு ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவியர் ஒன்று சேர்ந்து மகிழ்வுடன் வாழ்வதற்கும் இந்த குரு பகவான் அருள் புரிவார். குழந்தை இல்லாதோருக்கு புத்திர பாக்கியத்தை அளிக்கப் போகிறார். குழந்தைகளால் நன்மகிழ்ச்சி மற்றும் உயர்கல்வி பாராட்டுக்கள் போன்றவற்றை பெறப்போகிறீர்கள். உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை பலமும் ஸ்தான பலமும் கூடியிருப்பதால் மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் தூள் தூளாகி பயம் என்ற ஒன்றை நீங்கள் மறந்து போவீர்கள். எதையும் துணிச்சலுடனும் வேகத்துடனும் செய்ய தயக்கம் காட்ட மாட்டீர்கள். குலதெய்வ அருள் கூடும். தந்தை வழியில் உள்ள சொத்து பத்து பிரச்சனைகள் தீர்ந்து வழக்குகளிலிருந்து விடுபடுவீர்கள். பங்காளிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும் அல்லது அவர்களோடு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பண வரவுகளும் பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். சிலர் சொந்த இடத்தில் வீடு கட்டும் அமைப்பும் சொந்த ஊரில் இடம் மனை வாங்கவும் அங்கு கட்டிடப்பணி தொடங்கவும் வாய்ப்புகளும் ஏற்படும். கலைத்தொழில் புரிவோர் புகழும் பாராட்டும் பெறுவார்கள். திட்டமிட்டு பொறுப்புடன் செயல்பட்டால் கூடுதல் ஊதியமும் மதிப்பும் கிடைக்கும். மாணவர்கள் விரும்பிய பாடங்களை தேர்ந்தெடுத்து விரும்பிய பள்ளி கல்லூரிகளில் படிக்க குரு பகவான் வழி செய்வார். ஆடை ஆபரணங்கள் சேரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
விருச்சிக ராசியாளர்கள் ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் ஏற்படக்கூடிய காதல் விவகாரங்களில் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். வம்பு வழக்குகளாகவும் பஞ்சாயத்துகளாகவும் மாற்றிக்கொள்ளாத அளவிற்கு காதல் விவகாரங்கள் தலை தூக்கும். அதில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறைவு ஏற்பட இதுவும் காரணமாக இருக்கும் என்பதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும்.
குலதெய்வ வழிபாட்டுடன் திரு சிதம்பரத்திற்கு தென்மேற்கில் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓமாம்புலியூர் சென்று பூங்கொடி நாயகி சமேத துயர்தீர்த்த நாதர் திருவடிகளை வணங்கி உயர்ந்த பீடத்தில் அமர்ந்த தட்சிணாமூர்த்தியை ஒரு முறை வணங்கி வாருங்கள். துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செவ்வரளி மாலையிட்டு வழிபட முன்கூட்டியே தங்கள் பிரச்சனைகளை வழிநடத்துவது எப்படி என்று உணர்வீர்கள். செய்து பாருங்கள், பலன் தெரியும்.
ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் தீர நல்லதே நடக்க வேண்டும்.
முக்காலம் அறிவோம் காணொளி அன்பர்களே, நீங்கள் முதலில் நண்பர்களாகுங்கள். உங்கள் நண்பர்களை எங்கள் நண்பர்களாக்குங்கள். விரும்புங்கள், பகிருங்கள், விமர்சியுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.